ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு லைவுக்கு வரேன். வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னு சொல்லுங்க.
ஐயோ.
ஏன் ரொம்ப நாள் லைவுக்கு வர முடியல அப்படின்னா, ப்ரோ வந்து ப்ரோக்கு அடிபட்டு கால் கொஞ்சம் நடக்க முடியாமல் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால தான் வந்து நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து வந்து வீடியோவும் போட முடியல, லைவும் வர முடியல.
அம்மா, நீ ஒரு லைன் தான் எழுத சொன்ன.
ஆமாம், ஒரு லைன் தான் சொன்னேன்.
அவன் எழுதிட்டான். இப்போ ஃபோர் ஒரு line.
Thank you so much.
இது ஒரு நிமிஷம்.
யார் வந்திருக்கிறது கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் தெரியும் யார் நம்மளுடைய லைவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ஒன் அழகாக இருக்குது. One three.
Hi Arumugam அண்ணா வாருங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். தங்கச்சி ANU SEKAR அவர்களே வணக்கம். வணக்கம் அண்ணா வணக்கம். இனி நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க அண்ணா. நல்லா இருக்கீங்களா?
நோ.
ம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க ஜெயராமன் ப்ரோ.
ஆ முடியல.
வாமா எனக்கு முடிச்சுட்டு நீ முடிச்சுட்டு. வணக்கம் வாங்க ஜெயராம் ப்ரோ வணக்கம். வணக்கம் சகோதரி நலமும் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much. மிக்க நன்றி உங்களுக்கும். அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
ட்ரெஸ் எடுத்து விட்டுருக்கலாம். ம் இல்லை அண்ணா, எடுக்கல. ப்ரோக்கு கொஞ்சம் அடிபட்டு கால் வந்து நடக்க முடியாமல் இருக்காங்க. ஒரு இருபது நாள் ஆகுது ப்ரோக்கு அடிபட்டு. அதனால் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் போடல, தொடர்ந்து லைவும் வர முடியல. ப்ரோவால் நடக்கவே முடியாமல் இருக்காரு. இன்னும் எடுக்கல ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்கீங்க அனைவரும் தங்கை? ம் நல்லாயிருக்கும் அண்ணா. ப்ரோவுக்கு தான் கொஞ்சம் கால் அடிபட்டிருக்கு, நடக்க முடியாமல் இருக்காங்க அண்ணா. தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் சகோதரி? இந்த வருஷம் தீபாவளிக்கு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை அண்ணா. என்னாச்சு சகோதரி? ம் நம்ம வயலுக்கு போகிற வழியில் வந்து நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்களாண்ணா? பாலங்கள் இருக்கும்ல, பாலத்து மேலே நடந்து போவோம்ல, அங்கே நடந்து போயிட்டு கீழே இறங்கணும். அந்த இறங்கும்போது ப்ரோ வந்து வழுக்கி தவறி கீழே விழுந்துட்டார். பாலத்து மேலேருந்து கீழே விழுந்துட்டார். விழுந்ததுல வந்து கால் வந்து அடிபட்டிருக்கு. கால் வந்து நடக்க முடியாமல் இருக்காரு. ப்ரோ எங்கே தங்கை? பசங்க எல்லோரும் நல்லா? ம் பசங்க நல்லா இருக்காங்க. ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இரவு உணவு ரெடியாகி கொண்டு இருக்கா சகோதரி? ம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்ன இரவு உணவு நம்ம வீட்லையா? இட்லி. தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சின்ன தம்பி, அதனால் கொஞ்சம் சாதமும் ரசமும் அண்ணா. ஹாய் அக்கா, new subscriber, shorts video supers, I love it songs accept. Thank you so much, மிக்க நன்றி. வாங்க, வணக்கம்.
ஒன்று பிச்சு பிச்சு.
லைக் போட்டாச்சு. Thank you so much bro, thank you so much. மிக்க நன்றி. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். இதோ பால் வாங்கிட்டு இருக்காரு ஆறுமுகம் அண்ணா. இது பாருங்க கால் கட்டு போட்டிருக்காரு. லாரா, நான் உங்களை ஒரு தடவை கேள்வி கேட்டு நீங்கள் அதற்கு பதிலே சொல்லவில்லை. அதே கேள்வி என்று கேட்க போ. ஐயையோ, அது எப்பயோ எல்லாம் கேட்டீங்க ஒரு டைம். நான் நெல் எடுத்துட்டு போகும்போது கமிட்டியில் ஒரு நாய் டைம் லைவ் போடும்போது நீங்கள் கேட்டிருந்தீங்க தானே, பிஸ்கெட் தானே கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க சகோதரி, சரியாகிடும். ஓகே அண்ணா, அந்த தான் இருக்கேன். என்னோட வந்து பதினாறு பதினேழு நாள் ஆகுது அண்ணா. எங்கே தங்கை காணவில்லை உங்களை? அதனால தான் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் ப்ரோ தான் காமிச்சு பாருங்க, அடிபட்டு ஒரு இருபது நாளாக வந்து நடக்க முடியாமல் இருக்காங்கன்றதால எந்த ஒரு எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும். தம்பி தம்பி படுத்துட்டு இருக்காங்க இல்லையா? சௌரிஷ் இங்க வா, நீ கௌஷிக் இங்க வா, கௌஷிக் வா. கட்டு போட்டுருக்கான். ம் ஆமாம் ஆமாம் அண்ணா. ஃபஸ்ட்டு வந்து கட்டு போட்டாங்க, இப்போ வந்து ஸ்கேன் பண்ணிட்டு கட்டு போட்டுருக்காண்ணா. ராஜா அருள் செல்வி ஹலோ லைக். அந்த வெளியே வந்து இங்கே வந்து ஹோம்ஒர்க் எடுங்கம்மா. நோட் புக்கு எடுத்துன்னு வா, வெளியே வா. தம்பி வெளியே சொல்லு. சௌரிஷே உட்காந்து
இன்னும் கையை பிடிச்சிட்டான்.
நீ வேணும்னே தான் கௌஷிக் பண்ணுவா அவனா.
நான் வேணுமே அடிக்கல.
நீ வேணும்னே தான் பண்ணுவ. ஆ
தள்ளி விடு.
உட்காந்து தம்பி தூங்கி தானே இருக்கிறான்.
அதுக்கு தள்ளி விட்டனா தள்ளி விட்டனா.
தம்பி தூங்கிக்கிறான், இது பண்ணக்கூடாது. ம் சரி, பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கும் சாமியில். உங்களை பாராட்டுகிறேன்.
சும்மா நிறுத்துறா நிறுத்துறான்னு டம்மு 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 தும்மு டம்மு தும்முன்னு அடிக்கிறான்.
கேள்வி உங்களை கேட்க மாட்
மறுபடியும் அடங்குறேன்.
இரு இரு, இரு. என்ன மெசேஜ் டெலிட் பண்ணிட்டீங்களா? நான் படிக்கவே இல்லையே. லாரா
ஓ.
ஆன்லைன்ல இருந்து சிகரெட்லாம் வந்து சேல்ஸ் பண்ண அனுப்பிச்சிருந்தாங்க.
நாட்டுக்கோழி சூப் வைத்து கொடுங்க சகோதரி. அப்படியா? சரி அண்ணா, கண்டிப்பா.
அதுதான் அந்த பாக்ஸ்ல
நன்றி. நான் என்ன கேள்வி கேட்டேன் என்று கரெக்டாக மறக்காமல் சொன்னீர்கள். அதுக்காக கேட்ட கேள்விக்கு பதில் வே வேண்டாம். நன்றி மேடம். எனக்கு இப்போ உண்மையிலுமே பதில் தெரியல, கேள்வி மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன கேள்வி? இல்லை, அவங்க வந்து ஒரு டைம் வந்து பிஸ்கெட்டுக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இந்த பதில் உனக்கு கண்ணால் கிட்டையும் சொல்லுங்க. நல்ல நாள் கட்டி இதுதான் கரெக்டான விடை.
நியாயமா அது ஏன் பென்சில் எடுத்தது?
புரியல.
தேர் அப்படியே பார்த்தேன்.
அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற
பார்த்தோன்னே ரப்பர் தூக்கி வச்சுக்கிறான்.
இந்த பதில் உனக்கு கண்ணால் கிட்டையும் சொல்லுங்க.
நீ ஒன்று தான்.
நல்ல நாள் கட்டி இதுதான் கரெக்டான விடை.
நீங்களே இது உடஞ்சி ஷாப்னால உடையாத ஷாப்னர் பார்த்து.
புரியலையே என்ன சொல்றீங்கன்னு.
ம்
லாரா சகோதரி என்னிடம் கேளுங்கள். நீங்க கேட்ட கொஸ்டினை ஜெயராம் ப்ரோ விட சொல்லுங்க.
இரும்மா,
எழுத்துப்பிழை இருக்கு, மன்னிக்கவும். அந்த பதில் கண்ணால் கிட்ட சொல்லுங்கள், அவர் சொல்லிவிட்டார் என்று.
உன் பென்சில் தராதுங்க. இங்க பாரு, அந்த இது உடச்சிட்டான்.
என்னாச்சு தங்க? ரெண்டு தம்பியும் சண்டை போட்டுக்கிறாங்க அண்ணா. தம்பிங்க சண்டை போட்டுக்கிறாங்க.
இந்த
என்னாச்சு? அவன் பென்சில் அவன் கொடு. பென்சில் என்கிட்ட கொடு.
ஏன் பென்சில் இது?
இது அவன் பென்சில் தானே?
அது இது என்ன? இது இல்லை, இது
இது யார் பென்சில்?
இது என்ன? இது அவன் பென்சில் அவனுக்கு தான் தெரியும்.
அவன் பென்சில் எங்க? சவுத் வா, சவுத் வா, பென்சில் எங்க? இப்போ எழுது, நீ தானே எழுதுன இப்போ நோ நோட்டில் போய் அப்போ நோட்டு ஏ அவன் பென்சில் கொடுறான்.
இது என்ன?
நீ குத்தியம்மா அது இது வந்து பிளாஸ் பாயிண்ட்.
சரி உள்ள உள்ள எழு சரி உள்ள எழுதுன இடத்துல பாரு. நோட்டில் நோட்டில் எழுது அங்கே பாத்துட போய் நோட்டில் எழுதுன இடத்துல இருக்கு பாரு. என்னது காமி? என்னது காமி? சௌ கௌஷிக் என்னது காமி?
போ
என்னது இது? எதுக்கு?
கீழே தைச்சது
இது அப்பாட்ட கொடுத்துருவா. அப்பா கிட்ட கொடுத்துட்டு வா.
அப்பா குத்திட்டு அப்பா
அப்பா கிட்ட கொடுத்து அப்பா கிட்ட கொடுத்துட்டு வா. போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வா போய். அது போய் அப்பா கிட்ட கொடு. அப்பா கிட்ட அதை போய் கொடு. அப்பா கிட்ட அதை போய் கொடு. பார்க்காத அப்பா கிட்ட கொடுத்துரும். ஹாய் இளங்கோவன் ப்ரோ, வாங்க வணக்கம். நான் போட்டிருக்கேன். இரவு வணக்கம். நானும் நான் இளங்கோ. தெரியும் ப்ரோ, தெரியும். இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ம் நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சொல்லுங்க. நான் நன்றாக இருக்கிறேன். அப்படியா? Super super super. சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்க ப்ரோ. தாரா சிஸ்டர் என்ன கொஸ்டின் சொல்லுங்க. ஜெயராம் ப்ரோ ஆன்சர் பண்றாராம். அதை என்கிட்ட கொடு.
அப்பா தூக்கி போட சொல்லு.
நீ தூக்கி போட மாட்டா, தெரியும், கொடு.
அத்தை பாரு,
என்ன சௌரி சொன்னதா? என்கிட்ட குடுன்னு நான் சொன்னாங்கதான். மறுபடியும் மறுபடியும் எழுத்துப்பிழை. நான் சொன்ன பதில் உங்க கணவர்கிட்ட சொல்லுங்க. இதுக்கு சரியான விடை நல்ல நாள்.
இங்க பாரு, எத்தனை எத்தனை வந்துக்கிறான் பாரு. அம்மா எத்தனை எத்தனை வரான் பாரு.
ம் நல்ல நாள். ஆ ஓகே ஓகே.
அம்மா அங்க பாரு, எத்தனை எத்தனை வரான் வெடிக்கிறதுக்கு, வெடிக்கிறதுக்கு எத்தனை எத்தனை வரான் பாரு.
நல்ல நாள் கட்டி பிஸ்கெட் என்றால் குட் டே அப்படின்றதால okay okay. Good day biscuit தான் கேட்டிருந்தீங்களா?
நீ எத்தனை வந்து எனக்கு ஒன்று தாப்புமா, எனக்கு ரெண்டு தா.
ஓகே ஓகே ஓகே. நல்ல நாள் கட்டி பிஸ்கெட் என்றால் கட்டி. Okay okay, super super.
அரே
யாராவது எழுதி முடிச்சிருக்காமா இல்லையா? திரும்ப அங்கே அந்த பேப்பர் கொடு.
நான் வெடிக்கிற எழுத
அந்த பேப்பரை கொடுத்துரு கௌஷிக். நீ எழுதி முடிச்சு வாங்கி.
உள்ளார எழுதி
இப்போ நீங்கள் இப்போ அந்த ட்ரம் அந்த ட்ரம்முக்கு வந்து இதை வச்சுட்டு வந்து இதை எடுத்துருவாங்க. எது எதுக்கு எடுக்கிறீங்க? எது எது
அவளே வந்து சொல்லு. இந்த வை,
எதுக்கு எடுத்த? இந்த இது வச்சுட்டு வா.
இதை நான் எழுதுறதுக்கு வச்சுக்கிறேன். நான் வெடிக்கிறேன் வருமா?
வெடிக்கக்கூடாது, வெடிக்கூடாது. தம்பி தூங்குறான், வெடிக்கூடாது. வெளில. இளங்கோவன் ப்ரோ சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. ஜெயராம் ப்ரோ சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
அம்மா எங்கேயோ போயிடறாங்க.
ஆறுமுக அண்ணா வேலை எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? சாப்பிட்டீங்களா? லாரா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
நான் அவன் சொல்லிட்டான். வா அப்பா, அம்மா அம்மா கவர் வேஸ்ட் பண்ற பெண்ணால குத்தி நான் எங்கேயோ போயிடறேன்.
அப்ப நீங்க நீ இங்கே இங்கே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீ எழுதிருக்கணும் கௌஷிக்கு.
பெண்ணு குத்தி வேஸ்ட் பண்றேன் பாரு. வா, பெண்ணை என்கிட்ட தராத.
நீ எழுதுடா, நீ எழுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீ தான். அவன் கம்முன்னு தானே இருந்தான்.
சாப்பிடு.
கௌஷிகே.